சொன்னா விருப்பமா இருக்கா இல்லையா, அந்த விருப்பமா இருக்கா இல்லையான்னு தெரியல உங்களுக்கு. அது மாதிரி பத்து கற்பனையின்படி சேர்ச்சில் இருக்கிறாக்கள் செய்ய விருப்பமா இருக்கிறமா இல்லையான்றதும் தெரியுது எங்களுக்கு தெரியும். அதனால இங்க ஒருவருக்கும் இது டக்டிக் டோஸும் அல்லது ஹெட்டா டெய்லா இல்ல, அது தெரியும். ஏன்னா பயிற்சினாலே முயற்சி செய்கிற ஞானேந்திர முடியவர்களுக்கு வடிவா விளங்குது. சில விடையில தவறுகளுக்கு தெரியாம இருக்கலாம், ஐயோ அவர் ரட்சிக்கப்படுவாரா இல்லையான்னு. மேய்ப்பனுக்கு வடிவா தெரியுது ஆடா பண்டியாடு, அது இல்லாம நாங்கள் மேய்க்க இல்லையாக்கள். அதனால சரியான கவனத்தோடு தான் நாங்கள் இதுகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஐயோ பண்டியாடோன்னு தெரியாம இருந்தா முதல்ல அவர் பண்டியாடன்னு அவருக்கே விளங்கு இல்லையா மேய்ப்பனுக்கு எல்லாம். அதனால நினைக்க கூடாது கடவுளுக்கு தெரியும் என்ன பற்றி. கடவுள் சொல்லிட்டார் மேய்க்கிறவனுக்கும் தெரியும் உன்னை பற்றி என்று. பயிற்சினால முயற்சி செய்யற ஞானேந்திரியம் உடையவர்களுக்கும் தெரியும் இந்த யார் கனிகளால இவ்வளவு யார் என்று சொல்லி. தட்டு தவறி ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணலாம். ஏடா ஆறாயிரம் ஏழாயிரம் பத்தாயிரம் பேர்ல ஒரு ஆள் ரெண்டு பேர் அதுக்குள்ள சாடமாரியா வந்து போயிருக்கலாம். ஒரு அனனியா, ஒரு சப்பீரா, ஒரு ஒரு மாகஸ் அல்ல அந்த மந்திரவாதி மாகஸ் சைமன் மாதிரி ஒன்று ரெண்டு. ஆனா ஆயிரக்கணக்கான ரட்சிப்பு பட்டியாக்களுக்கு இருக்கிறது பதினஞ்சு இருபது முப்பதுனா தெரியாது என்ன நடந்து கொண்டு இருக்குது. அதனால சரியான கவனமா நாம உறுதிப்படும். அந்த உற்சாகம் உற்சாகம் மனசர அந்த ஆர்வம் ஆர்வம் ஆர்வமும் தொடர்ச்சி தன்மையும் ஆர்வமும் தொடர்ச்சி தன்மை, இந்த ரெண்டு குணமும் தான் ஒரு ஆள் பயனுறுதி அழைக்கப்பட்டிருக்கிறதா இல்லையான்றதை மற்றாக்களுக்கு காட்டும். தொடர்ச்சியா இல்ல அந்த ஆட்கள் ஜபத்தில வேத வாசிப்பில பிரசங்கத்தை கேட்கல தியானிக்கிறதுல குடும்ப ஜபம் நடத்துறதுல இல்ல தொடர்ச்சி இல்லைன்னா முடிவு அது அது என்ன சைன்? பயனுறுதியா அழைக்கப்பட இல்லாமல் இருக்கிறதுக்கான சைன். ஒரு ஆட்கள் உற்சாகம் இல்லாம இருக்கிறேன் நான் குடும்ப ஜபம் செய்யறதுக்கு, வேதம் வாசிக்கிறதுக்கு, பாட்டு பாடுறதுக்கு, கடவுளுடைய சமூகத்துக்கு வர்றதுக்கு, பரிசுத்தவான்களோட தொடர்பு கொள்றதுக்கு, விசாரிக்கிறதுக்கு, வேதம் சொல்ற இந்த கடமைகளை நாம செய்யறதுக்கு உற்சாகம் இல்லை, ஏதோ செய்யணும் என்று இழுத்து போட்டு செய்ய வழிகிட்டா அது அடுத்த சைன் நாமல் ரட்சிக்கப்பட இல்லை என்பது, பயனுறுதி அழைக்கப்பட இல்லை என்பது. அதனால இந்த ரெண்டையும் வச்சு நாமல் யோசிச்சு இருக்கிறோம். நம்ம ஒவ்வொருவரிலையும் இது யாருல எது குறையுது, இதுல எதுல ஆட்கள் இருக்கிறீங்க, என்ன நடந்து கொண்டிருக்கிறது அல்ல.
பத்து கட்டளை உதாரணத்துக்கு நாம கதைக்கிறது பத்து கற்பனையில எந்த கற்பனை செய்தா நாம மிச்ச எல்லா கற்பனையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்றதை காட்டுற ஒரே ஒரு கற்பனை நாலாம் கற்பனை. நாலாம் கற்பனைய ஒரு ரட்சிக்க ஒரு மனுஷன் மனசார நேர்மையோட கை கொள்ளுறாருண்டா அந்த விடாப்பிடியும் அந்த உற்சாகமும் தான் மற்ற ஒன்பது கட்டளையிலையும் விடாப்பிடியாயும் உற்சாகமும் இருக்கு. இந்த கட்டளையில விட்டு விட்டு இந்த கட்டளையில வந்து உற்சாகம் இல்லை என்றால் மிச்ச ஒன்பதுலையும் விட்டு விட்டு உற்சாகம் இல்லாம அந்த ஆள் இருக்கு. இதான் சிம்பிள் பைபிள்ல. அதான் மிச்ச எந்த கற்பனையும் உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் என்ன செய்கிற ஒரு கண்ணால பார்க்க இயலாது. ஆனா கண்ணால பார்க்கக்கூடிய ஒரே கற்பனை நாலாவது கற்பனை மட்டும்தான், மற்ற ஆட்களுக்கு தெரியுது. அதனால கிறிஸ்து சொன்ன மாதிரி அவர்கள் கனியினால் அறிவீர்கள் வேண்டாம். நாலாம் கற்பனை கனிதான் எங்களுக்கு தெரியும். நாலாம் கற்பனையை நீ எப்படி கை கொள்ளுற, அதுல எவ்வளவு உனக்கு ஆர்வம் இருக்குது, எப்படி விடாம தொடர்ச்சியா அதை தொடர்றன்றதுல வச்சு தெரியும். மிச்சம் எல்லாம் என்ன வீட்டிலேயோ வேலைத்தளத்திலையோ உங்களை செய்கிறோம். அதனால நாலாம் கற்பனைக்கு ஆயத்தப்படுறதுல இருந்து நாலாம் கற்பனையை முடிச்சு நாம வீட்டை போய் சேரும் வரைக்கும் சொந்த பேச்சு, சொந்த யோசனை, சொந்த கதை, சொந்த படிப்பு, எந்த நியூஸ்கள் நியூஸ்கள் பேப்பர்கள் அது இது அந்த ஒன்றுமே இல்லை. அதுல தெரியும். அப்படிதான் மிச்சம் எல்லா கற்பனையிலும் அவ்வளவு கடவுளுக்கு முன்னால உண்மையா வாழு, நேர்மையா வாழுவீங்க. அன்னைக்கு போன் இல்ல, இது இல்ல, அது இல்ல, வாட்ஸ்அப் இல்ல, வைபர் இல்ல, பேஸ்புக் இல்ல, இது ஒன்றும் இல்லைண்டா தான் தெரியும். மிச்ச ஒன்பது கற்பனையிலையும் கடவுளுக்கு முன்னால உண்மையா ஆர்வமா வாழ்றீர்கள். ஏன்னா நாலாம் கற்பனை ஆயத்தப்படுத்துறதுல இருந்து அது அந்த நாள் முடியும் வரைக்கும் என்ன செய்கிறோம் என்றது சம்பந்தப்பட்டிருக்கு. அந்த நாலாம் கற்பனை கட்டட்ட சமூக சமூகத்துக்கு வந்து அவருக்கு பலிகள் எவ்வளவு உற்சாகமா செலுத்துறோம் என்றதுல தங்கி இருக்குது. அது நாலாம் கற்பனைக்குள்ளான் அவரை சேவிக்கிறது. அப்ப பலி செலுத்தல எவ்வளவு கவனமா இருக்கிறோம் என்றது மற்றாக்களை பார்க்க தெரியும். பாட்டு சத்தம் எப்படி வருது, பாவம் எப்படி இருக்குது, அதை வந்து எவ்வளவு ஒரு ஜுனிசனா மற்றாக்களோட சேர்ந்து உற்சாகமா போய்கொண்டிருக்குது, எல்லாம் சோர்ந்து போறணுமா இல்லையான்னு பார்க்கவே தெரியும், குரல்ல தெரியும், அதுல இருந்து தெரியும். மற்ற ஒன்பது கற்பனையிலையும் எவ்வளவு உற்சாகமா நாமல் வீட்டிலையும் தெரியாத போததற்கு மற்ற விசுவாசிகளுக்கும் தெரியாத மற்ற இடங்களை என்ன செய்கிறீர்கள். இது ஒரு பெரிய கத்தவித்தை இல்லை, இது பெரிய அந்த இதெல்லாம் விளங்கி கொண்டது நிறைய படிச்சிருக்கணும் என்றது இல்ல. ஒரு பாவி பரிசுத்தாவியால கிறிஸ்துவிடம் அழைக்கப்பட்டிருந்தா அந்த ஆளுக்கு விளங்கும் இந்த ஆள் ஏரண்ட் விளங்குதோ நோ. அது வேத வசனம் ஆவியோ ஆவியினாலும் அதனுடைய பலத்திலையும் எங்க பிரசங்கிக்கப்படுகிறதுக்கான ஒரு தவனத்தோட இருக்கும் அந்த ஆத்மா. அதனால ஓய்வு நாள்ல அது பகலோ இரவோ கடவுளுடைய வசனத்தை குறித்து தான் சிந்திக்கிறதுக்கு அது எங்க. அதனால அது சமுத்திரத்தின் ஒரு பக்கம் இருந்து சமுத்திரனுடைய மறுபக்கம் போறதுக்கும் ரெடி. ஏனடா கர்த்தருடைய வசனத்தை தேடுறதுக்கு. அது எவ்வளவு நோப்பட்டாலும் பரவாயில்லை, அது தன்னை பானபலியாக வாத்து போட்டு ஓடி திரியும். பானபலி அவ்வளவு உற்சாக சியர்ஸ். அவ்வளவு நான் என்னை பானபலியாக வார்க்கிறேன் என்று அது அவ்வளவு சந்தோஷமா தான் நான் இதை கொடுக்கிறேன். நான் ஓய்வு நாள் எழும்புறதுல இருந்து இதன்றது அவ்வளவு ஸ்பீடு. என்ன என்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அந்த புஷ், அவங்க இன்னும் வெட்டிக்கப்பட்ட படுறதுக்கான அந்த வழிகளை சொல்லி கொடுக்கிறோம். அப்ப இந்த கெத்தனை நாள் எழும்பு எல்லாமே வந்து மற்ற நாள் மாதிரி இல்லை, என்ன ஒரு மாதிரி சொந்தம் நிக்க என்ன பிரச்சனை உனக்கு? இந்த கடவுள நாளையில மற்ற நாள் மாதிரி நீ மற்ற நாள்ல சோர்ந்து வைக்கலாம், பள்ளிக்கூடம் போட்டு பிரச்சனை இல்லை, நான் கெத்தட்ட நாள்ல ஒழுங்கா இருக்கணும் என்று நாங்கள் கொடுக்கிற அந்த புஷ்ஷில என்ன அன்னைக்கு கடவுள நாள். அதுதான் இப்படி இருக்கிற பெற்றாரும் பிள்ளைகளுடைய மிச்சம் ஒன்பது கற்பனைக்கும் அதை எப்படி கை கொள்றதுக்கு புஷ் பண்ணுவேன். இந்த அலம்பல்களை நிப்பாட்டு கடவுள் நாள் இல்லை, என்ன இந்த பேச்சு இது என்று டக்கண்டு யோசிக்கிற பெற்றார் தான் மிச்ச ஒன்பது கற்பனையிலையும் பிள்ளையோட பாவங்களை உடனே நிப்பாட்ட தொடங்குகிறான். இல்லாட்டி என்ன செய்யற, கடவுள் தான் இதயத்தை மாத்தணும், கடைசி வரைக்கும் மாத்த மாட்டார் உனக்கு. ஏ பிள்ளையோட இதயத்தை மாத்துறதுக்கு பிரம்ப தந்திருக்கிறார் உங்க கையில. இல்ல பிரம்பால அடி அவனை பாதாளத்துக்கு கொண்டு போக மாட்டேன். அதுதான் நான் சொல்றேன், இதயம் மாத்தும் பிரம்பு. ஏண்டா மதிய அந்த ஊனத்தை எடுத்த அடி நெஞ்சில விசர் இருக்கும் பிள்ளையோட நெஞ்சில, அதை தண்டனை பிரம்பு ஆகட்டுனா என்ன குமாரன் அறிவு வருது, அறிவு வந்தா பிள்ளை பரலோகம் பெற போகுது. அதனால அந்த வலு சிம்பிள் லாஜிக் இதுகள் எல்லாம். அப்ப ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டிருக்கிறானா இல்லையான்றது நாலாம் கற்பனையை கை கொள்ளுறதுல வடிவா விளங்கு. ரெண்டு நேர சர்வீஸ் ஐயோ என்ன ஒன்றும் இதுல முடிவு எடுக்கிறது இல்லை. அந்த பாவி இன்னும் பயனுறுதியா அழைக்கப்பட இல்லை. அதான் ஐயோ உங்களுக்கு தெரியாது, இதை பத்தி ஐயோ இவ்வளவு நாள் தெரியாது சகோதரர் ரெண்டா அந்த பாவி பயனுறுதி அழைக்கப்பட்டிருக்குது. ஏன்னா ஐயோ இவ்வளவு காலத்தையும் பேச பண்ண இந்த ஆண்டவரே இவ்வளவு நாளும் செய்த பாவத்தை நீ நமக்கு தெரியா அறியாமையும் பாவம் தானே ஐயா, ஐயோ இது தெரியல என்னடாப்பா என்று அந்த பாவி உண்மையில பரிசுத்தாவியால கிறிஸ்துவிடம் அழைக்கப்பட்டிருந்தா அதை தெரிஞ்ச உடனே அது பதறும், இவ்வளவு நாள் நாம செய்யலை என்று அந்த கடமையை. ஏன்னா அது தேவன் என்ன ரட்சிச்சிருக்கிறதுக்கு நான் கொடுக்கிற என்ற பான பலி அது.
இது தெரிஞ்சா பிறகு எனக்கு சரியான கஷ்டமா இருக்கும். ஐயோ அது எவ்வளவு நேரம் இல்லை, அதுகள் எல்லாம் ஐயோ வந்து போறதெல்லாம் எங்களுக்கு சரியா கண்ட கடவுளும் முன்ன பரலோகம் வந்து போறதுக்கு சரியா கஷ்டப்படுப்ப, உன்னை கூட்டிக் கொண்டு போறதா இல்லையான்னு. என்னடா சுவிசேஷ புத்தகங்களை வாசி பாருங்க, கால்நடையா கால்நடையா சனம் எவ்வளவு தூரம் திரிஞ்சது அந்த வார்த்தையை நாடுறதுக்கு. அதுலேயும் ஓய்வு நாளிலையும் அவர் சாப்பிட்றது நேரம் இல்லாம ஓய்வு நாளிலையும் அவர் சரி பிதாவோட தான் தனிய கதைக்கிறது டைம்ல விடிய புறம் எழுப்பி போய் அதை முடிக்கிறது யோசனை. சனம் வரப்போது தன்னை தேடி கடவுளுடைய நாள் கடவுளுடைய வசனம் அல்ல. அதனால அந்த அந்த பயனுறுதியான அழைப்பு இருந்தா எத்தனை ட்ரெயின் எடுத்திருந்தாலும் அது அந்த விசுவாசத்தை கொண்டிருக்கிற ஆட்களோட போய்த்தான் ஆராதிக்க விரும்பும். அது எத்தனை பஸ் எடுத்து மாறினாலும் போய் அந்த இடத்துல ஆராதிக்கத்தான் அது. ஏன்னா கெட்டச்ச மக்களோட ஆராதிக்கிற ஆராதனை இளம் கடவுளும் இருப்பார். அது அது எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லாட்டி நாம கடவுளுக்கு பலி செலுத்தல. மூடர்களோட சேர்ந்து என்ன பலி செலுத்த? மூடரே கடவுளை ஏற்றுக்கொள்ளுது, அவனை பலியே ஏற்றுக்கொள்ளுது. அந்த மூடருக்குள்ள ஒரு ஞானம் நின்று நான் கடவுளை ஆராதனை எனக்கு வேற வழியில் என்ன தேடி கூடி எங்க எப்படி போறதுண்டு? ஏதா மனம் இருந்தா மார்க்கம் உண்டு. எவன் விரும்புறானோ அவன் வரக்கடவன். அதில் அந்த விருப்பம் விருப்பம் சிலதான் இந்த வேலைகள் நடந்து கொண்டு இருக்கு. சோ இதை நாமல் போன முறை படிச்சாங்க. இப்ப எங்களுக்குள்ள அந்த விருப்பத்தை உண்டு பண்ணிச்சார். அதுல பயனுறுதி அழைக்கப்பட்டாச்சு. பயனுறுதி அழைக்கப்பட்ட உடனே எங்களுக்கு நடக்கிற ஒரு ஒரு சட்ட ரீதியான பரிமாற்றம் ஒன்று நடக்குது. ஒரு ஆளை அழைச்சு பாஜா சைன் பண்ணுவோம் என்று சொல்லி அழைப்பு கொடுத்துட்டா அதனால் வந்த உடனே தண்டவாளம் தான் என்னத்துக்கு வந்த நீங்களே வந்து நின்று கேட்க லோயரு தெரியும். அப்ப வந்திருக்கிறார்கள் ஒரு டிரான்சாக்சன், லீகல் டிரான்சாக்சன் செய்ய வந்திருக்கிறீங்க நம்ம. ஏலா கடவுள் நம்மளை பயனுறுதி அழைச்சு அழைச்சிருந்தா அங்க பிதாவுக்கும் குமாரனுக்கும் இடையில ஒரு பேப்பர் ஒன்று கைமாற தொடங்குது. பேப்பர் நான் சொல்றது ஒரு லீகல் பரிமாற்றம், டிரான்சாக்சன் அல்லது ஒரு ஜூடிஷியல் ப்ரொனவுன்ஸ்மெண்ட், ஒரு நீதிமன்ற தீர்ப்பு கொண்டு அங்க வெளிப்படும். நீதிமன்ற தீர்ப்பு. நீதிமன்றம் என்று போனாலே நீதியை பற்றி தான் கதைக்க போறோம். நீதிமன்றம் என்று போனா நீதியை பற்றி கதைக்கிற இடம். அப்ப பயனுறுதி அழைக்கப்பட்ட பாவி அழைக்கப்பட்ட அந்த சந்தர்ப்பத்திலேயே, அது பரிசுத்தாவியால கூப்பிடப்படக்கலையே, அங்க பரலோகத்துல அந்த டிரான்சாக்சன் முடியுது. அந்த லீகல் டிரான்சாக்சன் முடியுது. அதாவது பாவி என்ற அந்தஸ்துல இருந்த ஒரு நபர் நீதிமான் என்ற அந்தஸ்துக்கு அவர் மாற்றப்படுறார் என்று கடவுளால தீர்ப்பு கொடுக்கப்படுகிற அந்த செயல். அவர்தான் சர்வலோகத்தின் நீதிபதி. அந்த சர்வலோகத்தின் நீதிபதி அந்த பாவி இனி பாவி என்ற அந்தஸ்துல இல்ல, அவர் இனிமேல் நீதிமான் என்ற அந்தஸ்துக்கு அவர் வந்திருக்கிறார் என்று சட்ட ரீதியாக நான் அறிவிக்கிறேன் என்றது பரலோகத்தில தூதர்கள் மத்தியிலும் பெரிய கரகோஷம். மனம் திரும்புற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகம் பூரிக்கும். அங்க என்னன்னு பூரிச்சது? It's a transaction. Judgment என்ன வரும் வரும் என்று பார்த்து கொண்டிருந்த தேவதூதர்கள் மூலம் உற்று பார்த்து கொண்டிருந்த என்னண்டு அந்த மனுஷ ரூபம் எடுத்து போன கடவுள் எப்ப எப்ப எல்லாம் அந்த மனுஷர்களை அவர் பயனுறுதியை அழைச்சு லீகலி அவரை டிரான்சாக்ட் பண்ண, அவர் குற்றவாளி இல்ல இப்ப சுற்றவாளி என்ற அந்த டிரான்சாக்சன் நடக்கிற அறிவித்தல், அல்லது அதை நாம சொல்றது அதை வந்து பிரஸ்தாபித்தல். பிரஸ்தாபிக்கல பரலோகமே கலிகூறு. வாவ்! ஏண்டா ஒரு பாவியினுடைய ஆத்மா வானம் பூமி இந்த உலகத்துக்கு உலகத்துக்கு ஒப்பானது இல்லை. நாம் அதை ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். ஒரு பாவியினுடைய ஆத்மா உலகத்தை விட பெருசு. ஏன்னா ஒருவேளை உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன்னுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு ஒரு பிரயோசனம் இல்லை. அப்ப ஒரு உலகத்தை விட, உலகத்தில் இருக்கிற நன்மைகளை விட ஒரு ஆத்மா அவ்வளவு நன்மை. உலகத்தையே மனுஷன் ஒரு ஒவ்வொரு மனுஷனுக்களையும் கடவுள் வச்சுதான் படைச்சவர். உலகத்தையே அவனுக்குள்ள அவர் வைத்திருக்கிறார். The whole world. அந்த அளவு ஞானம், அந்த அளவு. ஏண்டா மனுஷன் கடவுளுடைய குமாரன், கடவுளுடைய கொப்பி. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பாவி அந்த குற்றவாளியிலிருந்து சுற்றவாளியாக நான் அறிவிக்கிறேன் என்ற அறிவித்தல் வரைக்க பரலோகமே கம்பீரிக்கிறது. அதுக்கு பேர் தான் நீதிமானாகுதல். நீதிமானாகுதல் என்றா ஏதோ நாம நீதி செய்யறது இல்லை.
நாம் நமக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் வாரதும் இல்லை. நாமல் ஏதோ வாயால நான் குற்றவாளி இல்லை, நான் குற்றவாளி குற்றவாளி என்று ஒத்துக்கொண்ட ஒத்துக்கொள்றதும் இல்லை. ஏன்னா நாம இன்னும் குற்றவாளிதான், நாம இன்னும் பாவிதான், நாம இன்னும் பாவத்தோடு வாழ்ந்து கொண்டு திரிஞ்சு கொண்டிருக்கிறோம். அதை நாம வாசம் பண்ணும் பாவம் என்று படிச்ச நாம. அப்ப இந்த உலகத்தில நாம இருக்கும் வரைக்கும் ஒரு தரம் இங்க நீதிமான் இல்ல அடிப்படையில நம்மள பார்வையில. ஆனா லீகல் ஸ்டேட்டஸ், எங்களுடைய சட்ட நிலை என்ன? நாம நீதிமான். இது என்ன கடவுளே, நாங்கள் குற்றவாளி எங்களுக்கு தெரியுது, ஆனா கடவுள் நம்மளை நீதிமான் என்று சொல்லுற இல்ல. அப்ப இது என்ன நடந்தது? அங்கதான் சொல்றோம், இதுக்கு நீதிமன்ற அந்த செட்டப், நீதி தீர்ப்பினுடைய அந்த முறைகளும் விளங்கணும். சோ it's basically அது வந்து ஒரு லாயர் மற்றது ஜட்ஜோட சம்பந்தப்படுற விஷயம். லாயர் யாரு? கிறிஸ்து. ஜட்ஜ் யாரு? பிதா. அங்க நின்ற அந்த கிரிமினல் யாரு? நாம ஒவ்வொருவரும் கிரிமினல்ஸ். அதனால அந்த லாயர், அதுதான் பைபிள்ல நமக்கு அட்வொகேட் என்று சொல்லப்படுது அந்த இங்கிலீஷ்ல. எங்களோட அட்வொகேட்ஸ், எங்களுடைய அட்வொகேட் கிறிஸ்து. அவர் ஜட்ஜிட்ட, சர்வலோகத்தின் நியாயாதிபதியாகிய பிதாட்ட அல்லது கடவுள்கிட்ட அவர் வாதாடுற அந்த ஜட்மெண்ட், அந்த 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 நம்மளை பரிசுத்த ஆவியானவர் அழைக்க இந்த என் கட்சிக்காரராகிய இவர், நீர்தான் அவருக்கான வழக்காளிய லாயர், என் கட்சிக்காரராகிய இவர் கணக்கில எந்த நீதியையே வச்சுக்கொள்ளுங்க, இவர் எந்த நீதியை அவர் எடுத்துக்கொண்டு இவரை விடுதலையாக்குங்க, அவ்வளவு. என்ன நீரே லாயர், நீரே எல்லாம் செய்கிறீர்கள். ஓ, நான் நீதிய சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் எது இந்த ஆள்ல இருந்தா விடுவிப்பீர்கள் என்று நீங்கள் யோசிச்சீர்கள், அதை சொல்லி இருக்கிறீர்கள். அது இத்தனை பேருக்கண்டு ஏற்கனவே தொகை போட்டும் இருக்குது. அவ்வளவு பேர்ல இந்த டைம் வந்துட்டது, இந்த ஆள் தான் அந்த ஆள். இப்ப இந்த ஆளை உடைய அந்த பேப்பர்ல மாத்தி இருந்தோம். இனி இவர் இவருடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு கேட்டா, இவர் வந்து கிரிமினல் இல்ல, இவர் வந்து ஜஸ்டிஃபைடு, இவர் வந்து ரைச்சஸ் மாத்துவோம். ஷுவர், இவர் ஓ அவருக்கு நான் பிணையாளி, நான் தான் அவருடைய ஷுவரிட்டி.
ஆத்மாவின் நங்கூரம் நான் தான், அவனுக்கான பிணையாளி நான். அதனால அவன் ஏதாவது பிழையண்டா நான் பொறுப்பு சொல்லுவேன். மற்றபடி அவர்கிட்ட நீங்க ஒன்றும் பார்க்க தேவையில்லை, அது நான் பார்த்துக்கொள்வேன். அதான் கிறிஸ்துவே எல்லாம். அதான் கிறிஸ்து தேவை. கிறிஸ்து இல்லாம ஒரு தினம் பரலோகம் போக இயலாது. கிறிஸ்து இல்லாம ஒரு தினம் மீட்கப்பட இயலாது. ஏன்னா சர்வலோகத்து நியாயாதிபதிக்கு ஆதாமையே வெட்டி புதைச்சோ ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி இருக்கிறது தான் கோபம் வந்தது. ஆனா உலக தோற்றத்துக்கு முன்னுக்கு நடந்த டிரான்சாக்சனில் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட கொஞ்சம் பேர் இந்த பாவியூடாத்தான் வர வேண்டி இருந்தபடியால அவர் பேசாம விட்டவர். அதுக்கு கூட கிறிஸ்துவனுடைய அந்த உலக தோற்றத்தில் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய அந்த சில செயல்பாடுகள் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அதுக்கு காரணம். இல்லாட்டி ஆதாம் தூசி ஒன்றும் இல்லாம போயிருப்பான், மண்ணோட மண்ண தூசியா ஆத்மாவே மாண்டம் இல்லாமல் ஆக்கி இருக்கிறார். ஆனா ஏற்கனவே உலகத்தோட்டத்தில் மீட்பின் உடன்படிக்கை பிதாக்கும் குமாரனுக்கும் இடையில நடைபெற்றிருக்கிறபடியால அதுல ஒரு அந்த மனுஷ மனுஷ ரூபத்துல இருக்கிற ஆட்கள்ல நான் உமக்கு பங்கா தருவேன் அவர்களுக்கு நீர் பிணையாளியாயிரும். பிணையாளி என்றது முக்கியமான ஒரு சொல்லாடல். அதாவது அவர்களுக்கான கேரண்டி, கேரண்டி, கேரண்டர். அவன் நீதிமானாக இருப்பான், நீதிமானாகிறான் என்றதுக்கு நீ கேரண்டியோ. அவன் பிரச்சனை, அவன் நரக, அவன் பாவத்துக்குரிய தண்டனையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்வது நீ கேரண்டியோ. அவன் செய்த பாவம், செய்ய போற பாவம் எல்லா அந்த கிரிமினலுடைய பாவத்துக்கையும் நீர் தாங்குவீரோ. ஓ தாங்க அதுக்கு என்ன செய்யணுமோ இத்தனை பேருக்கு சேர்த்து என்ன போட்டு முடிச்சு விடும் என்று சொல்லி பிதாக்கும் குமாரனுக்கும் ஏற்பட்ட அந்த ஒப்பந்தத்துக்களை தான் இந்த இந்த மாதிரி செட்டப். அப்ப டைம் வரைக்கும் நாம அப்ப அந்த பிறக்க வச்சு பிறந்து டிரான்சாக்சனை மாத்துவோம். சோ நீதிமானாகுதல் என்றால் என்ன? அது ஸ்டேட்டஸ் சேஞ்ச், அவ்வளவுதான். நீதிமானாகுதல் என்றால் அர்த்தம் ஸ்டேட்டஸ் சேஞ்ச். ஸ்டேட்டஸ் என்று சொல்றது என்ன? அந்தஸ்து மாற்றம். குற்றவாளி என்ற அந்தஸ்துல இருந்து சுற்றவாளி என்ற அந்தஸ்துக்கு கிறிஸ்துவ பிணையாளியும் மத்தியஸ்தராயும் வச்சு கடவுள் தீர்ப்பு பிரகடனம் செய்வார். தீர்ப்பு பிரகடனம். அதுதான் நாம நம்முடைய பிதாக்கள் சின்ன பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறதுக்கு இதெல்லாம் விளங்காது பிள்ளைகளுக்கு. அப்ப விளங்குற மாதிரி சொல்லணும்டா, நீதிமானாகுதல் என்றால் என்ன? கடவுள் பாவிகளுக்கு மன்னிப்பு அளித்து அவர்களை நீதிமான்கள் என்று அறிவிக்கும் செயல்.
நீதிமானாதல் என்றால் என்ன? கடவுள் பாவிகளை நுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை நீதிமான்கள் என்று அறிக்கையிடும் செயல். ஆக நீதிமானாதல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று பாவம் மன்னிக்கப்படுவது, அடுத்தது நீதிமான் என்று அவர்கள் கடவுளால அறிவிக்கப்படுவது அறிவிக்கப்படுவது. திருமணமானவர், திருமணமாகாதவர்.